தளபதி விஜய் மக்கள் இயக்கம் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளர் திரு ஹரிஷ் பாபு வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்
சார். வணக்கம்.
யார் இவன்? சுடுகாட்டுல எரிஞ்சிட்டு இருந்த பணத்தை பாதியில் புடிங்கிட்டு வந்த மாதிரி கட்சிக்காரனா இவன்?
தலைவரே, உங்க பேரை சொன்னாலே நம்ம கட்சிக்காரன் யாரும் வர மாட்டேங்கிறான். அவமானமா போட போதுன்னுட்டு ரோட்ல போற வரவனெல்லாம் கூட்டி கொண்டாந்து நிறுத்திருக்கேன்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கண்ணா, இன்னைக்கு உங்களது ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ஆமா,
ஏன்னா விஜய் ரசிகர்னு சாதாரண ஆளுங்க இல்லை, பைத்தியமா இருப்பாங்க.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா பைத்தியமா இன்னைக்கு தான் பார்த்தேன்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
தமிழக வெற்றி கழகத்துல ஒரு பொறுப்பு வாங்கணும்னா என்ன தகுதி இருக்கணும்? இப்போ
அண்டா குண்டா சில்வர் பாத்திரம் வாட்ச் மோதிரம், முடிஞ்சா 2 ஏக்கர் நிலம் எழுதி வைங்க. யூஸ் ஆகிற பொருளா கொடுங்க.
ஆனந்த் சார் பண்றதுதான் பிரச்சனை.
bussy anand.
ஆமா.
பகவதி தெரியுமா?
தெரியும்.
சின்ன பகவதி.
யார் அந்த நாதாரி?
மரியாதையா பேசியா? நான் தான் அந்த சின்ன பகவதி. அந்த பயம் இருக்கட்டும்.
அவருக்கு வந்து யாரு விருப்பமோ அவங்களுக்கு பதவி.
பரமசிவம், உன்னோட பொருளாளர் பதவி, கணக்கு வழக்கு எல்லாத்தையும் அந்த அம்மா கிட்ட கொடு.
என்னங்க இப்படி திடீர்னு மாத்திட்டீங்க?
கட்சிட்டு இருந்தா திடீர் திடீர்னு எல்லாம் மாறும்.
நீங்க என் குல தெய்வம்ட்டு காலில் விழணும், நீங்க வந்து என்னுடைய வழிகாட்டின்னு காலில் விழணும். நீங்க இல்லைன்னா எனக்கு வந்து லைஃபே இல்லை சார், நீங்க தான் என்னை காப்பாத்துங்க, உங்களை நம்பி நான் வந்துட்டேன்னு நான் சொல்லணும்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
சொம்பு அடிக்கணும்.
நான் ஏன் சொல்லணும்?
தன்மானத்தை விட்டு வாழணும்.
என்னால தன்மானத்தை விட்டு வாழ முடியாது.
சுயமரியாதை விட்டு வாழணும்.
வாழணும்.
நான் தலைவன், நாயும்பே பேயும்பே பண்ணியும்பே எருமைம்பே. இஷ்டம் இருந்தா இருங்க, இல்லைன்னா இப்ப ஓடி போயிருங்கடா.
நான் போயிட்டு மாவட்ட செயலாளர்கிட்ட எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்கன்னு கேட்டா, நாளைக்கு ஆனந்த் சார் ஆரணிக்கு வருவார், உன்னால 10 லட்சம் செலவு பண்ண முடியுமா?
கேட்டாம்பார் ஒரு கேள்வி. திருட்டுக்கம் நாட்டி.
மரியாதை பேசுங்க. இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறவருக்கு மரியாதை வேற வேணும்.
10 லட்சம் என்ன செலவு?
அவருக்கு வந்து வரவேற்பு கொடுக்கணும், பேனர் பெருசு பெருசாக வைக்கணும், அவருக்கு வந்து போஸ்டர் அடிக்கணும்.
எலெக்ஷன் வேற வரப்போகுது, எனக்கு மாலை போட்டு போட்டோ எடுத்து நல்லா அமக்கலப்படுத்தணும், தெரியுதா? Okay done.
Confirm. நம்ம 10 லட்சம் போட்டு செலவு பண்ணிடுறோமே, அப்புறம் எப்படி சம்பாதிக்கிறது?
கூட்டால கடிதான் ஆட மாடாக்குவேன், அடுப்ப துடுப்பாக்குவேன், பேனை பெருச்சாளி ஆக்குவேன், அடிச்சு விடுங்க.
அப்படின்னா
சார், இப்போ எங்கள் தலைவர் அரசியலுக்கு வந்தால் நாங்கள் எல்லாரும் யாரும் தெரியாத காலில் நாங்கள் விழுவோம். ஐயோ அம்மா எங்கள் தலைவருக்கு ஓட்டு போடு, எங்கள் தலைவர் ஓட்டு போடுன்னு விழுவோம். ஆனால் இங்கே அப்படி நடக்கலை, ஃபுல்லாக ஏமாத்துறாரு ஆனந்த் சார். மெயின் அவர் தான்.
நான் அப்பவே பச்சு பச்சு சொன்னேன், இந்த சில்லற பசங்க சாவகாசம் எல்லாம் வச்சுக்காதேன்னு.
bussy anand உங்களுக்கு பழக்கமா?
ரொம்ப பழக்கம் சார்.
எப்படி?
அதான் இது மக்கள் இயக்கம் மூலியமாக 5 வருஷம் என்னுடைய பெயிண்டிங் எல்லாம் பார்த்துட்டு அது மூலியமாக அவர் எனக்கும் பழக்கம்.
இந்த கையால எத்தனை தோரணம் கட்டியிருப்பேன், எத்தனை கம்பு நட்டிருப்பேன், எத்தனை மேடை போட்டிருப்பேன். ராப்பாகலாம் சோறு தண்ணி இல்லாத உங்க பின்னாடி நாய் மாதிரி சுத்துனதுக்கு இன்னைக்கு சீட்டு கேட்டா சிரிக்கிறீங்க?
இது பண்ண
முக்தார்.
ஏன்னு
பட் எங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடையாது.
அவரை நம்புறோமா?
ஆமாம்.
எதுக்கு நம்புறீங்க?
கேட்டீங்களா? தப்பு தாண்டா, தப்பு தான், உன் பேச்ச கேட்காத தப்பு தான்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சியில ஒரு பிரச்சனைனா தலைமை வந்து பை லா ஆமா சார், இருக்கிறாங்களே.
பொறுப்புல இருக்கிறாங்க.
என்னடா சொல்ற?
ஷகிலா.
ஆமா சார். யார் சார் ஷகிலா? யார் சார் அது?
இவங்கள தெரியாதா? இவங்க பிட்டு ரொம்ப ஃபேமஸ்ரா. பிட்டுக்கா
நடிகை ஷகிலாவா?
இல்லை சார், அவங்க ஏன் சார் பொறுப்புல இருக்கிறாங்க?
ஓ, லாவா? சரி,
பை லா பிரகாரம்.
நக்கல்யா அவனுக்கு.
இல்லை இல்லை, உழைச்சி எங்களுக்கே எந்த இதுவும் இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணுறது சார்? ஷகிலா வந்து வந்தால் கூட வரலாம், நம்மளுக்கு தெரியல சார்.
இல்ல, அவங்க வெளிப்படையா எல்லாமே செய்வாங்க அதுன்னு சொல்லுவாங்க.
ஏய்
குசும்பு எப்பயுமே குசும்பு.
ஆமாம், வெளிப்படையாக நல்லா செய்வாங்க.
புஸ்ஸி ஆனந்த் குஷி ஆனந்த் ஆயிடுவார் அப்புறம்.
ஆமாம், ஆயிடுவார்.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
இப்போ புஸ்ஸி ஆனந்த் இருக்காருல்ல, புஸ்ஸி ஆனந்த்.
ஆமாம்.
அவர் யார் தெரியுமா?
புறம்போக்கு.
புஸ்ஸி ஆனந்த் மதுவை எதிர்த்து போராட்டம் நடத்துறாரு. ஆனா புஸ்ஸி ஆனந்துக்கு பார் இருக்கு, ஒயின்ஸ் கடை இருக்கு.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு தகுதியே இல்லை. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் இப்படி பண்றாரு. ஒண்ணு அவர் கடையை மூடணும், இல்ல அவர் வாயை மூடணும், அவரை மூடணும்.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா யாரு?
யார் சார்?
Lottery. Lottery.
ஆமாம் சார்.
லாட்ரி இல்லையா?
ஊருக்குள்ள இவன மாதிரி 10 புள்ளையும் 4 அப்பனும் இருந்தா ஊரே ஜெயில் ஆயிடுமே.
லாட்டரியால என்ன பிரச்சனை? மது விட கூடியது லாட்டரி. எப்படி இந்த கட்சி உருப்படுமா? யோசிச்சு பாருங்க. எல்லா யோகிய பசங்களா இருக்காங்க, எப்படி கட்சி உருப்பட போகுது?
இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட கட்சியை எங்காவது பார்த்திருக்க முடியுமா?
என்னது தூமுன்னுங்க சார். நல்ல சகனம் வச்ச. என்னது ரெண்டாவது தூமுன்னுங்க சார்.
13 வருஷமா.
ஆமாம், 13 வருஷமா உழைச்சிருக்கேன் அவருக்காக. என்ன
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம. இப்ப என்ன கட்சியில உங்களுக்கு வந்து விஜயோட பிறந்த நாள் கூப்பிடல? இல்ல
கூப்பிடல.
எவ்வளவு பணத்தை செலவு பண்ணட்டா அவ்வளவுமே போச்சுடா.
இப்ப மக்கள் இயக்கத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? மக்கள் இயக்கத்துல
மக்கள் இயக்கத்தில் படம் வந்தால் பேனர் வைப்பேன், கட் அவுட் வைப்பேன், பிறந்த நாளுக்கு அன்னதானம் பண்ணுவேன், புடவைங்க எடுத்து கொடுப்பேன்.
எவ்வளவு செலவாகும்?
வந்து 1 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஆமாம்.
சொந்த பணத்துல.
உங்க கண்ணுக்கெல்லாம் அந்த காத்தாடி தான்டா தெரியும், ஆனா அதை ஏத்தி விட்டு இந்த நூல் தெரியாதுடா. டேய் அவன் தலைவன்டா, ஃபோர்ஜரி.
கட் அவுட் நீங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழகத்துல கட் அவுட் கட்டி பால் அபிஷேகம் பண்றாங்க. எவ்வளவு உச்சத்துல பண்றாங்க தெரியுமா?
ஆமாம், கண்டிப்பா.
தவறி ஒரு செகண்ட் கீழே விழுந்துச்சுன்னா அந்த பெத்தவங்களுக்கு புள்ள இல்லாம போயிடுவான். குடும்பமே நடுத்தெருல நிற்கும், நடுத்தெருல நிற்கும். அந்த கட்சிக்காரனோ அந்த அமைப்பு சார்ந்தவனோ எவனும் எட்டி பார்க்க மாட்டான்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல பண்பு உண்டு, ஒரு கெட்ட பண்பும் உண்டு. அது என்ன அப்படின்னா, நாட்டை ஆள்பவர்களை திரையரங்குகளில் தேடுபவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு ஒரு மோசமான ஒரு ஸ்டிக்கர் நம்ம மேல ஒட்டி இருக்கு. அது அந்த தைரியத்துல தான் நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பிப்பதையும்.
ஏன் இவ்வளவு கட் அவுட் கட்டுறீங்க, இவ்வளவு பேனர் கட்டுறீங்க, எல்லாம் பண்றீங்க, கடைசியில் டிக்கெட் வாங்கும்போது 300 ரூபாய் கொடுத்தானே படத்தை பாக்குறீங்க.
ஆமா,
துட்டுங்க, பணம் பணம் இல்லாம ஓட்டு வாங்கியா.
தளபதி விஜய் மக்கள் இயக்கம், என் கட்சியை சார்ந்தவன் எனக்கு பேனர் கட்டுறான், பாலாபிஷேகம் பண்றான், போஸ்டர் ஒட்டுறான், எல்லாம் பண்றான், அவருக்கு மட்டும் டிக்கெட் ஃப்ரீ, அந்த பணத்தை நானே கொடுத்துறேன் என் மக்கள் இயக்கத்துக்காக ஒரு முறை விஜய் பண்ணியிருந்தாருன்னா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இப்போ நான் ஒரே கேள்வி கேட்கிறேன், 13 வருஷம் பண்ணீங்கல்ல, ஒரு முறையாவது விஜயை பார்த்துருக்கீங்களா?
இல்லை, பார்க்கல சார். அதுக்கெல்லாம் காரணம் ஆனந்த் சார் தான்.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
இவ்வளவு உழைச்சிங்கல்ல, கடைசியில் உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு?
எதுவுமே கிடைக்கல.
அப்புறம் என்னத்துக்குடா, போங்கடா போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்க.
விஜய்க்கு பையன் இருக்கானா இல்லையா?
இருக்காரு.
என்னைக்காவது போஸ்டர் ஒட்டியிருப்பான்?
ஒட்டல.
ஏன்னா பாலாபிஷேகம் பண்ணியிருப்பான்?
இல்லை.
என்னைக்காவது ரத்த தானம் கொடுத்துருப்பான் விஜய்க்காக?
இல்லை.
அன்னதானம் பண்ணியிருப்பான்?
பண்ணல.
பெத்த புள்ளையே பண்ணாத போது நீங்க எங்க பண்றீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அவர் தலைவர்னு ஏத்துக்கிட்டீங்களே, என்ன கத்துக்கிட்டீங்கன்னு கேட்டேன். அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு உங்களுக்குன்னு கேட்டேன்.
அவர் ஒன்றும் எதுவும் சொல்லி தரலையே சார்.
நானே ஒரு பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி
ஒருத்தர் தலைவராக ஏத்துக்கிட்டோம்னா கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக தலைவராக ஏத்துக்குவோம்.
அப்படின்னு என்னன்னு இப்ப ஏதோ சொன்னீங்களே,
புரியுதா? அவர் வந்து மக்களுக்கான போராளியா இருப்பாங்க, மக்களுக்காக அர்ப்பணிப்பாங்க, மக்களுக்காக உழைப்பாங்க. புரியுதுங்களா? அப்படி தலைவர் ஏதாவது பண்ணிக்கிறாரா விஜய்?
ஒன்னும் பண்ணல.
வீட்டுல காரி துப்பியிருப்பாங்க, விஜய் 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 பின்னாடி போனையே, எல்லா பணத்தை போயிட்டு அள்ளி போட்டையே, இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும்னு காரி துப்பியிருப்பாங்க. திட்டினாங்களா வீட்டுல?
ஆமா, திட்டினாங்க.
நல்ல விஷயம் தானே? என் குடும்பம் நடு ரோட்ல நிக்கிறது உனக்கு நல்ல விஷயமாடா?
மெட்ராஸ்க்கு போயிட்டு இரவு பகலாக போயிட்டு வீட்டு வாசப்படியில பிச்சைக்கார மாதிரி உட்கார்ந்துருக்கிறாங்க. யாரு? விஜயோட ரசிகர்கள்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
ஏங்க முட்டாளா இருக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க உங்களெல்லாம் பார்க்கும்போது. ஏதாவது மனநல மருத்துவர் போய் காமிக்கணுமான்னு தெரியல எனக்கு உங்களை எல்லாரையும்.
இவங்களை திருத்தவே முடியாதியா.
வீட்டுல நாயை மதிப்பாங்களா, அந்த மதிப்பு உங்க மேல இல்லையங்க ரசிகர்கள் மேல. விஜய்க்கு எவ்வளவு கேவலப்படுத்திருக்காங்க. இவங்கெல்லாம் நாட்டை கொடுத்தா என்னங்க ஆகும்?
சர்வநாசம் சர்வநாசம் சர்வநாசம்.
போடா மயிருன்னு சொல்லிட்டு வெளியே வரதை விட்டுட்டு என்ன அவன் கட்சிக்காரன் மதிக்கல, என்ன அதை பண்ணலன்னு சொல்லிட்டு பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு போறீங்களே. போடா மயிறு, நான் வந்து உந்து சாப்பிடல, இந்த தான் சாப்பிட்ருக்கேன்னு.
திருந்துங்கடா டேய்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கட்டு விட்டு கட்டுற, பேனர் கட்டுறீங்க, பாலாபிஷேகம் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஒரே வார்த்தை விஜய், என் ரசிகர்கிட்ட டிக்கெட் வாங்காதீங்க, அவனுக்கு ஃப்ரீயாக கொடுங்க சொன்னால் என்ன பிரச்சனை ஆகிடும்?
ஒரு கோடி கொடுத்தாலும் அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
ஏங்க ஒரு பிளாக் டிக்கெட்டும் ஒரு லாட்டரி டிக்கெட்டும் ஒன்றா சேர்ந்துருக்குங்க. இது நாட்டை காப்பாற்ற போதா?
ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
புரியுதுங்களா உங்களுக்கு?
இல்லை சார், புரியுது.
ஒன்று சொல் புத்தியாவது இருக்கணும், இல்லை செயல் புத்தியாவது இருக்கணும். ரெண்டுமே இல்லை. செருப்பால தான் அடிக்கல, சொல்லி பார்த்தாச்சு.
ஐயோ ஐயோ, வேணாப்பா வேணாப்பா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் தலைவருக்கு உண்மையாயிரு.
நான் யாருக்கு ஃபோன் பண்ண தெரியுமா?
தெரியல சார்.
கேஎம்சி ஹாஸ்பிட்டலில்.
ஆமாம் சார்.
அங்கே ஃபோன் போட்டேன். ஃபோன் போட்டு இவர் கூட்டு போயிட்டு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுங்க.
மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்றான்.
உங்களுக்கு கேஎம்சியோட பாகாயம் கிட்ட இல்ல?
பாகாயம் ரொம்ப கிட்ட சார். ஆமா,
பாகாயம் தானே மனநல மருத்துவமனை.
ஆமா
ஆமா.
என்னப்பா சிரிச்சுன்னுங்கிறான்?
இதுக்கு முன்னாடி தொடப்ப கட்ட செருப்பெல்லாம் தூக்கி அடிச்சிருக்காங்க, அப்பவே சிரிச்சுட்டு தான் இருந்தேன்.
பாகாயத்துக்கு ஃபோன் பண்றேன். ஃபோன் பண்ணி வண்டி வந்து கூட்டு போவாங்க.
இட்டுன்னு போயிட்டு
அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, சரியாயிடுவாங்க. பைத்தியக்கார மாதிரி பாட ஆரம்பிச்சுட்டு
மாப்பிள்ளை.
பாடினதுக்கா
டோட்டலா பைத்தியக்காரன் ஆயிட்டீங்க.
இப்படி ஆனதுக்கு அப்புறமா பைத்தியம் ஆனாரா இல்ல பைத்தியம் ஆனதுக்கு அப்புறமா கழுத்து ஒரு பக்கமா இழுத்துக்கிச்சா?
விஜய் பின்னாடி போயிட்டு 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 பைத்தியம் ஆயிட்டீங்க. நடுத்தருல வந்துட்டீங்க பாத்தீங்களா?
என் உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அட போய் அறிவு கெட்ட முட்டாள்.
உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்களா?
இப்ப என்கிட்ட வந்துட்டீங்கல்ல? என்ன?
இல்ல இல்ல வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போன் பண்ணிடுறோம் போன்றீங்க.
இல்ல இல்ல இப்ப வந்துட்டீங்களே, இனிமே பாருங்க நீங்க எங்கேயோ போக போறீங்க.
நீ எங்கேயோ போக போற.
இன்னும் கொஞ்ச நேரம் புடிச்சிருந்தா இங்கே போயிடுவேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.